வணக்கம் நண்பர்களே, தஞ்சை பெரிய கோவிலை பார்க்க போறீங்களா? அப்போ கட்டாயம் இந்த பதிவை கேட்டுட்டு போங்க. எல்லா கோவில்களிலும் வரலாற்று நினைவிடங்களிலும் நாம் கல்வெட்டுகளை பார்க்கலாம். அந்த கல்வெட்டுகள் அவ்விடம் பற்றிய குறிப்புகளை நமக்கு தெரிவிக்கும் ஆவணங்களாக இருக்குது. தஞ்சை பெரிய கோவிலில் திரும்பிய பக்கம் எல்லாமே கல்வெட்டுகள் தான். முழுவதும் கற்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் கற்களில் சிற்பங்களும் கல்வெட்டுகளும் தான் நிறைஞ்சிருக்கு. கோவிலின் சுற்றி பகுதியில் கீழே கிடக்கக்கூடிய துண்டு கற்களில் கூட எழுத்துக்களை வெட்டி கல்வெட்டுகள் அமைச்சிருக்காங்க. சரி, இவ்வளவு கல்வெட்டுகளா? அப்படி அதில் என்னதான் எழுதியிருக்காங்க? பேரரசரான ராஜராஜ சோழர் கோவிலுக்குண்டான தன்னுடைய பங்களிப்பு மட்டும் இல்லாமல் மற்ற எல்லாருடைய பங்களிப்பையும் ஆவணப்படுத்தி இருக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? கோவிலை பற்றிய எல்லா தகவல்களையும் இந்த கல்வெட்டுகள் மூலமாக தெரிஞ்சுக்கிறது சிறப்பான விஷயமா இருக்கு. அதாவது கல்வெட்டு மூலமாக ஒரு ஒழுங்கான ஆவணத்தை அழியாத வகையில் விட்டுட்டு போயிருக்கிறாரு ராஜராஜ சோழர். ராஜராஜ சோழனுடைய பத்தொன்பதாம் ஆட்சி ஆண்டுல தான் கோவிலுடைய கட்டுமான பணி தொடங்கியிருக்கு. அவருடைய இருபத்தி ஐந்தாம் ஆட்சியாண்டின் இருநூற்றி எழுபத்தி ஐந்தாம் நாளில் கோவிலுக்கு குடமுழுக்கு நடத்தியிருக்காங்க. இந்த தகவல்கள் கல்வெட்டில் இருக்கு. கோவிலுடைய அமைப்பு, அதன் கட்டுமான பணி விவரங்கள், கட்டி முடிக்கப்பட்டு குடமுழுக்கு நடத்தப்பட்ட நாள், கோவில் கட்டும் பணியில் ஈடுபட்டவங்க, கோவிலுக்குன்னு நியமிக்கப்பட்ட அதிகாரிகள், பணியாளர்கள், அவர்களுக்கான பணிகள், ஒரு அதிகாரியோ பணியாளரோ விடுப்பு எடுத்தா அதுக்கு செய்ய வேண்டிய மாற்று ஏற்பாடுகள், அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதிய விவரங்கள், இப்படி பல விவரங்கள் இந்த கல்வெட்டுகளில் பொறிச்சிருக்காங்க. கோவிலின் தினசரி பூஜைகள், சிறப்பு வழிபாடு எப்போது, மாதந்தோறும் அல்லது ஆண்டுதோறும் என்னென்ன விழாக்கள் நடக்கும், இந்த விவரங்கள் மட்டும் இல்லாமல் ஒரு விழா நடத்தணும்னா கிரக நிலைகளை கணிச்சு நாள் குறிக்கிறதுக்குன்னு ஒரு பெருங்காணி இருப்பார். அவரை பற்றியும் கல்வெட்டில் சொல்லியிருக்காங்க. அருமையாக இருக்குல்ல? கோவிலுக்கு பலரும் அளித்த நகைகள், அதில் பதிக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த கற்கள், முத்து, பவளங்களுடைய விவரங்களும் கல்வெட்டுகளில் இருக்கு. கோவிலுக்கு நிபந்தமாக தங்க வெள்ளி பாத்திரங்கள் கொடுத்தவங்களுடைய பட்டியல், அந்த பாத்திரங்களுடைய எடை, வடிவம் முதற்கொண்டு கல்வெட்டில் இருக்கு. நெய் எடுக்க பயன்படும் முட்டை வடிவத்தில் இருக்கக்கூடிய சின்ன கரண்டி கூட பட்டியலில் விடுபடலை. கோவிலின் மூலவரை ஆடல் வல்லான்னு ஒரு கல்வெட்டு விவரிக்குது. இந்த கோவில் சிவன் கோவில்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சிவனோட அம்சமே நடராஜர் அல்லது ஆடல் வல்லான். ராஜராஜ சோழர் ஆடல் வல்லான் மீது அபார பக்தி கொண்டதால தான் அந்த சன்னதியில ஓயாது நடனம் நடக்கணும்னு நினைச்சு அந்த எண்ணத்துல பல ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறார். தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து ஆடல் கலையில் சிறந்த பெண்களை தஞ்சைக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க.
கடவுளுக்காகவே தங்கள் வாழ்வை அர்ப்பணித்த தேவரடியார்னு சொல்லப்படக்கூடிய ஆடல் மங்கைகள் நானூறு பேர் இங்கே இருந்தாங்கன்னு கல்வெட்டு குறிப்பு சொல்லுது. இவர்கள் வசிக்க ஒரு புது குடியிருப்பு கட்டப்பட்டிருக்கு. அதில் வருஷ வாரியாக வீடுகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இவங்க குழுவாக பிரிக்கப்பட்டு எந்த குழு எப்போது கோவிலில் நடனமாடணுங்கிற விவரம், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊதிய விவரம், அவங்களுக்கான பயிற்சி கூடம், இப்படி எல்லா விவரங்களும் கோவிலின் வடக்கு வெளிப்புற சுவரில் உள்ள கல்வெட்டுகளில் இருக்குது. இந்த கல்வெட்டுகள் தளிச்சேரி கல்வெட்டுகள்னு ரொம்ப புகழ் பெற்றவை. கோயிலுக்கு பலரும் அளிக்கப்பட்ட நிலங்கள், பல்வேறு வழிகளில் வந்த வருமானங்கள், அந்த கணக்கு வழக்குகள் எல்லாமே தெளிவாக கல்வெட்டுகளில் இருக்குது. ராஜராஜ சோழன் பல போர்கள், பல வெற்றிகள்னு உச்சத்தில் இருந்த சமயம் அது. அந்த நேரத்தில் கூட பல படை வீரர்கள் கோவில் சேவகத்துக்கு சேர்ந்ததும், அதில் சிலர் கோவில் இசை கலைஞர்களாக இருந்ததும், இவர்களையும் கல்வெட்டில் சொல்லியிருக்கிறதும் ரொம்ப வியப்பாக இருக்குது. இப்படி கோயிலில் முக்கிய பணியில் இருந்த அதிகாரிகள், பணியாளர்கள், அவர்களின் பெயர்கள் தான் கல்வெட்டில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லை. கோவிலில் வடமொழி மந்திரம் ஓதுறவங்க, தேவாரம் ஓதுறவங்க, திருமுறை இசைக்கிறவங்க, பல்லக்கு தூக்குபவர், பந்தம் பிடிப்பவர், சமையல் செய்பவர், கொடி மற்றும் குடை ஏந்துபவர், கோவிலை சுத்தம் செய்பவர், சலவையாளர், நாவிதர், இப்படி கோவிலில் தினசரி செயல்பாடுகளில் பங்கேற்கக்கூடிய எல்லாரையும் கல்வெட்டில் குறிச்சிருக்கிறாங்க. மொத்தத்தில் தஞ்சை ராஜராஜேஸ்வரம் என்னும் பெரிய கோவில் சோழர் கால வாழ்வியல் முறையை தெரிவிக்கும் ஒரு நதிக்கரை நாகரிகத்தின் வெளிப்பாடு. ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் சோழனின் சிறப்பை பறைசாற்றி கொண்டிருக்கிறது. இதனை வெற்றிகரமாக செயல்படுத்திய பெருமை பேரரசர் ராஜராஜ சோழரையே சேரும். தமிழனின் பெருமையை தரணியெங்கும் பறைசாற்றுவோம். நன்றி.